தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக எம்எல்ஏ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாஜக எம்எல்ஏ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தெலுங்கானாவில் பாஜக புதிய தலைவர் நியமிக்கப்பட உள்ளார். தெலுங்கானா சட்டமன்ற உறுப்பினர் ராஜா சிங் நேற்றைய தினம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தற்போதைய தலைவர் கிஷன் ரெட்டிக்கு அவர் அனுப்பியுள்ள தகவலில் ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவித்துள்ளார். என்னவென்று சொன்னால், தற்பொழுது உள்ள காங்கிரஸ் அரசாங்கத்தால் பாஜக தொண்டர்கள், வாக்காளர்கள், பாஜக மூத்த தலைவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். காலம் கனிந்து விட்டது. பாஜக ஆட்சி அமையக்கூடிய நாள் வெகு தூரம் இல்லை. இந்த சூழ்நிலையில் பாஜகவுக்கு தோல்வியை ஏற்படுத்தும் வகையில் ராமச்சந்திர ராவ் என்பவரை பாஜக தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்துள்ளன. அவரை நியமித்தால் பாஜக படுகொலிக்கு சென்றுவிடும், அதால பாதாளத்துக்கு சென்றுவிடும் கட்சியின் வளர்ச்சி. ஆகவே ராமச்சந்திர ராவ் நியமனத்தை எதிர்த்து தன்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார் ராஜா சிங். தெலுங்கானா பாஜக எம்எல்ஏ ராஜா சிங் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தது தெலுங்கானா அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது.